வாழ்க்கைலயே ஃபர்ஸ்ட் டைம் சன்ரைஸ் எல்லாம் பாக்க வேண்டும் ஓ கோழி இருந்துச்சா இவன் வேற பக்கத்துல இவன் மேல ப்ராமிஸ் பண்ணிருக்கிறான் நான் பாட்டு தூங்கிட்டாச்சும் இருந்திருப்பேன் அம்மா மேல பண்ணிருக்கோம் For படிக்கணும் இவ்வளோ படிக்கணுமா அவசரமா பண்ணிட்டோமா நோ நம்ம யாரு ரவுடி பேபி சொன்ன வாக்க காப்பாத்தணும் நல்லா படிக்கிறோம் அம்மா இருக்கு வாங்கணும் படி படி லாஸ்ட் பேஜ்ல படிக்கலாம் என்னது என்ன பண்றீங்க படிக்கிறமா சேலஞ்ச்ல ஜெயிக்க கை கொடு சூப்பர்

அதுக்கு நீ சில ஃபுட்ஸ் அத சாப்பிட்டா போ நான் சொல்வேன் ஆனா நீ அம்மா கிட்ட போய் நீ சொல்ற மாதிரி சொல்லு அப்பதான் உன்னால ஈஸியா பஸ் முடியும் சரி சொல்லு என்ன சாப்பிடணும் லிஸ்ட் கொஞ்சம் பெருசு நான் எழுதி சரி கூடு